யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை ஒருவர் வாசிப்போம். யாத்திராகமம். மோசேயை கர்த்தர் அழைத்த போது ஆண்டவர் நீ போய் என் ஜனத்தை விடுதலை ஆக்கணும்ப்பான்னு சொன்னப்ப மோசே சில காரியங்கள் எல்லாம் சொல்றார். அப்ப கர்த்தர் அவரை அனுப்பும்போது ஆண்டவர் கையில என்ன கொடுத்து அனுப்புறாரு? இந்த கோலையும் உன் கையிலே பிடித்து கொண்டு போ, இதனால் நீ அடையாளங்களை செய்வாய் என்றார். அல்லேலூயா. அற்புத அடையாளங்கள் செய்வதற்காக மோசேயின் கையில என்ன கொடுக்கப்பட்டது? கோல். அந்த கோல் தான் அதுக்கு பிறகு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி டிரான்ஸ்ஃபர் ஆகி யோசுவா, அப்புறம் இப்ப சாமுவேல், இவங்க அவங்க எல்லாருடைய கையிலும் அந்த கோல் டிரான்ஸ்ஃபர் ஆகி எல்லாருடைய கையிலும் அந்த கோல் கடந்து வந்தது. நல்லா கவனிங்க. இந்த கோலை முத முறையா கர்த்தர் மோசேயின் கையில ஆண்டவர் கொடுத்தார். இந்த கோலை வச்சுதான்ப்பா நீ அற்புத அடையாளங்கள்லாம் செய்யணும், நீ என்னுடைய ஜனத்தை நடத்தணும், என் ஜனத்தை நீ வெளியே கொண்டு வரணும், அதனால இந்த கோலை கையில பிடித்து கொண்டு போ, இதுதான் உனக்கு முன்பாக நீ இதை செய், எல்லா அற்புதங்களை செய்வதற்காக இதை அடையாளமாக நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் கோலை கொடுக்கிறார். ஆமென், அல்லேலூயா. சரி, இப்போ ஏழாம் அதிகாரம் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிங்க. மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் போய் கர்த்தர் தமக்கு கட்டளையிட்டபடி செய்தார்கள். ஆரோன் பார்வோனுக்கு முன்பாகவும் அவன் ஊழியக்காரருக்கு முன்பாகவும் தன் கோலை போட்டான், அது சர்ப்பமாக மாறிற்று. அல்லேலூயா. பத்தொன்பதாம் வசனம். மேலும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஆரோனிடத்தில் உன் கோலை எடுத்துக்கொண்டு, யார்கிட்ட போக சொல்றாரு? கோலை எடுத்துன்னு போய் யார்கிட்ட கொடுன்றாரு? ஆரோனிடத்தில். பார்வோன்கிட்ட போகும்போது கூட மோசைய மோசே கையில இருக்கிற கோலை யார்கிட்ட கொடுக்கிறாருன்னா ஆரோனிடத்தில். நல்லா கவனிங்க, கோல் கொடுக்கப்பட்டது மோசேக்கு. அல்லேலூயா. உன் கையில இந்த கோலை வச்சுக்கப்பா, இந்த அதிகாரத்தை வச்சுக்க, இந்த அற்புத அடையாளங்கள் உன் மூலமா உன் மூலமா நான் செய்ய விரும்புறேன்னு சொல்லி கர்த்தர் கோலை கொடுத்தது ஒருவனுக்கு, கோலை உபயோகிப்பவன் இன்னொருவன். அல்லேலூயா சொல்லுவான். அப்ப ஆரோன் வேற ஒருத்தனா? ஆரோனையும் கர்த்தர் தானே அழைச்சாரு, ஆரோனையும் கர்த்தர் தானே மோசேக்காக அவருக்காக அனுப்புனாரு. அப்போ இதை மோசே ஆரோனிடத்துல கொடுப்ப ஒன்றும் தவறு இல்லை, தவறு இல்லை, தவறு இல்லை. ஒன்றாக ஒருமனப்பட்டு இவர்கள் தேவனுடைய காரியத்தை செய்தார்கள். ஆனால் இந்த வசனத்திலிருந்து ஒன்றை கற்றுக்கொள்ள முடியும். நமக்குரியது நம் கையில இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதற்காக தான் நமக்கு கொடுத்தார். Praise the Lord. நான் சொல்றது நல்லா புரியுதா? நமக்கு உரியவைகள் நம்முடைய கையிலே தான் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதற்காக தான் நம் கையிலே கர்த்தர் சில அதிகாரத்தையும் சில ஆசீர்வாதத்தையும், மோசே கையில கோலை கொடுத்தது போல சில அதிகாரத்தையும் சில பொறுப்புகளையும் சில ஆசீர்வாதங்களையும் தேவன் தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனா இன்னைக்கு நாம நம்முடைய கையில் இருக்க வேண்டிய அதிகாரம், நம்முடைய கையில் இருக்க வேண்டிய ஆசீர்வாதம், நம்முடைய கையில் இருக்க வேண்டிய அபிஷேகம், நம்முடைய கைகளால் செயல்பட வேண்டிய காரியங்கள் இன்னைக்கு யாரோ ஒருவர் மூலமாய் நடக்கிறது. அந்த யாரோ ஒருவர் ஆரோனை போல யாரோ ஒருவராய் இருக்கலாம். ஆனா அழைப்பு நமக்கு. அல்லேலூயா சொல்லுவோம். அழைப்பு யாருக்கு? நமக்கு. கோல் யாருக்கு கொடுத்தார்? நமக்கு. நமக்கு தான். அதனால தான் முதல் வாசிக்க சொன்ன நாலு யாத்திராகமம் நாலு பதினேழுல கோல் மோசே கையில தான் கொடுத்தார். எல்லாமே அழைத்து நீ தான்பா செய்யணும், நீ தான்பா செய்யணும், நீ தான்பா செய்யணும்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கு சில சூழ்நிலைகள் நிமித்தம் நாம் செய்ய வேண்டிய காரியங்கள், நாம் அனுபவிக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள், நாம் செய்ய வேண்டிய ஊழியங்கள், நாம் செய்ய வேண்டிய உபயோகப்படுத்த வேண்டிய அதிகாரங்கள், ஆளுமைகள் இன்னைக்கு வேறு ஒருவரிடத்தில் அது கடத்தப்பட்டிருக்கிறது அல்லது அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் யாரும் இல்லை, நாமளா தான் இருப்போம். ஹல்லேலூயா. நீங்க சவுலை பார்த்தீங்கன்னா, சவுலை ராஜாவா அபிஷேகம் பண்றதுக்காக கர்த்தர் கூப்பிடுறார். கூப்பிட்டப்ப சாமுவேல் மூலமா கூப்பிட்டப்ப அவர் சொல்றாரு, எடுத்ததுமே சாக்கு போக்கு. நான் வந்து என் கோத்திரத்துல ரொம்ப சின்ன கோத்திரம், என் கோத்திரத்திலேயே நான் ரொம்ப ஏழையான, என் கிராமத்துல என் பட்டணத்துல ரொம்ப ஏழையான ஆளு நான். எங்களை யார் மதிப்பாங்க, எங்களை யார் என்ன சொல்லுவாங்க, எனக்கு இந்த பொறுப்பு வேணாம், இந்த ராஜ்ய பாரம் ராஜ்யம் பண்ணுகிற பொறுப்பு வேணாம் வேணான்னு அவாய்ட் பண்ணி போய் தாளடிகள் மத்தியில தாளடிகள் மத்தியில மூட்டைகள் அடுக்கப்பட்டிருக்கிற கோடவுன்ல போயிட்டு ஒளிந்து கொண்டாராம் சவுல். ஒரு ஆளை தேடி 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 கம்பல் பண்ணி கம்பல் பண்ணி ஆண்டவர் சில பொறுப்புகளை கொடுக்கிறதுனால அவங்க கையில நிக்க மாட்டேங்குது. அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. மோசே கர்த்தர் அழைத்தார். அழைத்து கோலை கையில கொடுத்தார், அதிகாரத்தை கொடுத்தார், வல்லமையை கொடுத்தார், ஆளுகை கொடுத்தார், அற்புத அடையாளங்களை செய்யக்கூடிய கிருபைகளை கொடுத்தார். ஆனால் இன்னைக்கு கோலை உபயோகப்படுத்தி கொண்டவன் அன்னைக்கு ஆரோன் உபயோகப்படுத்துறான், இவர் பக்கத்துல நிற்கிறார்.
Praise the Lord. Hallelujah. ஆரோனு எப்படி ஆண்டவர் செலக்ட் பண்ணார் ஆரோனை அப்படின்னா, ஒரே ஒரு வசனத்தை காமிச்சிடுறேன், அப்புறம் செய்திக்கு போகலாம். நாலு பதினாலு, யாத்திராகமம் நாலு பதினாலு பாருங்க. அப்போது கர்த்தர் மோசேயின் மேல் கோபம் உண்டவராகி, லேவியனாகிய ஆரோன் உன் சகோதரன் அல்லவா, அவன் நன்றாய் பேசுகிறவன் என்று அறிவேன், அவன் உன்னை சந்திக்க புறப்பட்டு வருகிறான். சரி, நீ அவனை அசிஸ்டண்டா வச்சுக்க. கோபப்பட்டு ஒரு ஆளை எடுத்து ஆண்டவர் மோசேக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆனா வேதம் சொல்லுது, ஆரோனை போல் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்தை செய்ய முடியாதுன்னு. அது அதுக்கப்புறமா ஆரோனிடத்தில் ஆசாரிய ஊழியத்தை கர்த்தர் செலக்ட் பண்ணி கொடுக்கிறார். அது வேற டாபிக். ஆனா நான் மோசேயின் கரத்துல கொடுக்கப்பட்ட கோல் மோசேயின் கரத்துல இருக்கணும், ஆனா ஆரோன் கரத்துல இருக்கு. இங்க இருக்கிற எல்லாரையும் பார்த்து சொல்றேன், உனக்கு கொடுத்த அதிகாரம், உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம், உங்களுக்கு கொடுத்த அபிஷேகம், உங்களுக்கு கொடுத்த வல்லமை, உங்களுக்கு கொடுத்த வரங்கள், உங்களுக்கு தேவன் தேவனால் கொடுக்கப்பட்ட ஊழியம், உங்களுக்கு தேவனால் கொடுக்கப்பட்ட குடும்பம், உங்களுக்கு தேவனால் கொடுக்கப்பட்ட வேலை, நீங்கள் சரியானபடி அதை உபயோகப்படுத்துகிறீர்களா அல்லது வா இடத்துல இன்னைக்கு வேற ஒருத்தன் வேறு ஒருவன் நிற்கிறானா? Praise the Lord. Hallelujah. இன்னைக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து கொஞ்சம் நம்மளை சரி செய்து கொள்ளணும். இன்னைக்கு அன்னைக்கு மோசே ஏன் கர்த்தர் மோசே அழைத்தார்னா, மோசே கிட்ட கர்த்தர் அநேக காரியங்களை பார்த்தார், பார்த்து அழைத்தார். மோசே, நீதான்பா என் ஜனத்தை கொண்டு வர முடியும், நீதான்பா பேச முடியும், நீதான்பா இதுக்கு சூட்டபிளான ஆளு அப்படின்னு சொல்லி கர்த்தர் அவனை அழைத்து அவன் கையில கோலை கொடுத்தார். ஆனா அந்த கோல் ஆரோனிடத்துல போனதுக்கு காரணம் என்ன? இன்னைக்கு செய்தி என்னன்னா, தேவன் நமக்கு தந்த ஆசீர்வாதங்கள், அதிகாரங்கள், அபிஷேகம், வல்லமை, வரங்கள், ஊழியங்கள், பொறுப்புகள், அல்லது குடும்பத்தின் ஆசீர்வாதம், வேலை ஸ்தலத்தில் கொடுக்கப்பட்ட உயர்வு, வேலை ஸ்தலத்துல சில இடத்துல நம்மளை உயர்த்தி வச்சிருந்திருப்பாங்க, மேன்மையா பேசியிருந்திருப்பாங்க. இன்னைக்கு அந்த இடத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்து வந்திருக்கலாம். நம்முடைய ஆசீர்வாதங்கள் வேறு ஒருவர் கையில போயிருக்கலாம். காரணம் என்ன? நாலு குறிப்பு, ரெண்டு ரெண்டு நிமிஷம். மோசேயின் கையில் இருக்கிற கோல் ஆரோன் கையில போனதுக்கு காரணம் என்ன? அதுக்கு பிறகு மோசேயின் கையில வந்துருச்சு பர்மனண்டா. அவர் தான் ஹேண்டில் பண்ணாரு, அவர் தான் சிவந்த சமுத்திரத்துக்கு நேரா நீட்டினாரு. அதுக்கப்புறம் ஆரோனுக்கு வேற ஒரு ஊழியம் கொடுக்கப்பட்டது. அன்னைக்கு வந்து கர்த்தர் ஒருவேளை மோசே கொஞ்சம் இப்படிலாம் காரியங்கள் செய்யாம, நான் சொல்றேன் வர வர நாலு குறிப்புகள் செய்யாம இருந்திருந்தாருன்னா, ஒருவேளை கர்த்தருடைய காரியங்கள், விக்கிரக ஆராதனை, மோசே ஆரோன் கன்று குட்டிகளை செய்து பல காரியங்கள் எல்லாம் செய்தார். அதெல்லாம் வந்த வராம இருந்திருக்கும். நல்லா கவனிங்க, சில நேரத்துல நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை, பொறுப்பை, ஊழியத்தை, நமக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகத்தை, வல்லமையை, வரங்களை நாம சரியா உபகோ உபயோகப்படுத்தலைன்னா கர்த்தர் அதை நம்ம கண் எதிர்க்கவே வேற ஒரு கொடுத்துருவார். இவன் சாகு போக்கு சொன்னான்ல சவுலு, ஆண்டவர் சொல்லிட்டாரு. சவுல் ராஜாவா தான் இருந்தாரு, ஆனா ராஜரீக அபிஷேகத்தை எடுத்துட்டார். ஹல்லேலூயா சொல்லுவான். ராஜாவா இருந்தாரு, ஆனா ராஜரீக அபிஷேகத்தை எடுத்து உன்னை காட்டிலும் உத்தமனா இருக்கிற உன் தோழனுக்கு தாவீதுக்கு இதை கொடுக்கிறேன்னு சொல்லி கொடுத்துட்டார். அப்போ நம் கையில் கொடுக்கப்பட்டுகிற அதிகாரத்தை நாம் உபயோகப்படுத்தணும்னா என்ன செய்யக்கூடாது? மோசே எதனால எதை செய்து இதை இழந்தாருன்றதை உங்களுக்கு சொல்றேன். நாம என்ன செய்யக்கூடாது என்பதை இதுல இருந்து கற்றுக்கொள்ளலாம். ஒன்று, யாத்திராகம நான்காம் அதிகாரம் முதல் வசனத்தை படிங்க. மோசே கையில கோலை கொடுப்பதற்கு முன்னாடி மோசேயை தேவன் அழைத்தப்ப மோசே சொல்ற காரியம் என்ன? நாலாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். அப்பொழுது மோசே, அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவி கொடார்கள். அல்லேலூயா சொல்லுவான். அல்லேலூயா. அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவி கொடார்கள். யார் சொல்றது இத? மோசே சொல்றார். அவனிடத்தில் ஒரு பொறுப்பை கொடுத்தால், ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தால், ஒரு ஊழியத்தை கொடுத்தால் ஆண்டவர் நாமத்தினால சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு செய்யல. இவர் என்ன சொல்றாரு? அவங்களாம் என்ன நம்ப மாட்டாங்க ஆண்டவரே, அவங்க எனக்கு செவி கொடுக்க மாட்டாங்க. ஆனா அது கொஞ்சம் காலம் போன பிறகு ஆப்போசிட் ஆயிடுச்சு. ஆண்டவர் எங்க கிட்ட பேச வேணாம், மோசே எங்க கிட்ட பேசினா போதும் சொன்னாங்களா இஸ்ரவேல் ஜனங்க? ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, வேதம் சொல்லுது, ஆண்டவருடைய கிரிகளை பார்த்து கர்த்தர் மேலும் கர்த்தருடைய தாசனாகிய மோசேயின் மேலும் விசுவாசம் வைத்தார்களாம். அப்படியே ஆப்போசிட் ஆயிடுச்சு. ஆரம்பத்துல தேவன் நமக்கு ஒரு பொறுப்பை கொடுக்கும் போது எனக்கு இந்த கெப்பாசிட்டி இல்ல, அவங்க என்ன நம்ப மாட்டாங்க, அவங்க எனக்கு செவி கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற சூழ்நிலைகள் இருக்கும். ஆனாலும் கொடுக்கிறவர் கர்த்தர். அல்லேலூயா சொல்லுவோம். நம்மை நம்பி பொறுப்புகளையும் ஆசீர்வாதத்தையும் அபிஷேகத்தையும் கிருபைகளையும் வரங்களையும் ஊழியத்தையும் கொடுக்கிறவர் கர்த்தர். முத முறையா புளிய மரத்தாண்ட கூடாரம் போடும்போது ஜனங்க என்ன யோசித்திருப்பாங்க? இல்லை, இங்க நம்ம எல்லாருமே அன்னை நாட்கள்ல இருந்து வந்து கொண்டிருக்கிறோம். சிலர் வந்து விசுவாசத்தோடு சந்தோஷத்தோடு வந்தோம். சிலர் எல்லாம் இன்னைக்கு வராத அநேகர் நின்று இருக்காங்க. சிலர்லாம் யோசித்தாங்க, எவ்வளோ நாளைக்கு பார்க்கலாம், என்னவோ பண்றான் இந்த தம்பி, என்னவோ பண்றான் இந்த பையன், புதுசா எமோஷனலா பண்றான், இதை என்ன நடக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்னைக்குமே ஒரு ஆரம்ப காலத்துடைய ஊழியம், ஆரம்ப காலத்துடைய காரியங்கள் அது வந்து ஜனங்கள் அங்கீகரிக்க மாட்டார்கள். அங்கீகரிக்கப்படுவதற்கு காலங்களாகும், நேரங்களாகும். ஆனா அதுக்காக என்னை நம்ப மாட்டாங்க, செவி கொடுக்க மாட்டாங்க, எனக்கு இது வேணாம், நான் செய்ய மாட்டேன், நான் போக மாட்டேன், நான் பிரசங்கம் பண்ண மாட்டேன், நான் ஊழியம் செய்ய மாட்டேன், நான் ஆராதனை நடத்த மாட்டேன், நான் இந்த வேலையை செய்ய மாட்டேன், என் வேலை ஸ்தலத்துல எனக்கு ப்ரமோஷன் வந்தாலப்பா எனக்கு சார் எனக்கு வேணாம், எனக்கு இந்த கெப்பாசிட்டி இல்லை, எனக்கு டைம் இல்லை, நான் பிஸி, நான் இப்படி அப்படி சொல்லக்கூடாது. அது எதுவா இருந்தாலும் தேவன் கொடுப்பது. ஹல்லேலூயா. குடும்ப ஆசீர்வாதமா இருந்தாலும், கணவனா இருந்தாலும், மனைவியா இருந்தாலும், இந்த குடும்பத்தை என்னால் நடத்த முடியாது, இந்த குடும்பத்தை, இந்த குடும்ப வாழ்க்கைய, இந்த கணவனோடு, இந்த மனைவியோடு, இந்த பிள்ளைகளோடு, இந்த சூழ்நிலை என்னால் கடக்க முடியாதுன்னு சொல்லக்கூடாது. கர்த்தர் உன்னை இடத்துல கொடுத்திருக்கிறார்னா நீ நடக்கக்கூடிய, நீ போகக்கூடிய பலனையும் கர்த்தர் கொடுப்பார். Praise the Lord. Hallelujah. என்னைக்கு வேணான்னு ஸ்கிப் பண்றோமோ, என்னைக்கு வேணான்னு தூரம் நிக்கிறோமோ, அன்னைக்கு கர்த்தர் வேறு ஒருவனை நம்பி கொடுத்து பார்ப்பார். வேற இடத்துல நம்முடைய கிருபைகள் டிரான்ஸ்ஃபர் ஆயிடும், நம்முடைய ஜபங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆயிடும், நமக்கு தேவன் தந்த காரியங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆயிடும். என்னைக்குமே தேவனுடைய சமூகத்துல தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை, கிருபைகளை உங்களுக்கு ஒரு இந்த ஃபெலோஷிப்ல ஒரு சின்ன பொறுப்பு கொடுத்தா கூட அதை சந்தோஷமா நீங்க ஏற்றுக்கொண்டு செய்யும் போது ஆண்டவர் அதுல கனம் பண்ணி கனம் பண்ணி கனம் பண்ணி பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வதற்கு வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஊழியத்துக்கு எங்க போனாலும் என் கூட ரெண்டு பேர் வரணும்னு நியமிச்சேன் இல்லையா? ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா. நல்ல வேளை அவங்க வரலன்னு நினைக்கிறேன். ஆக்சிடென்ட் ஆன அப்ப ஒருவேளை அவங்களுக்கு அடிபட்டிருக்குமா என்னன்னு தெரியல, அவங்களுக்கு முன்னாடியே வெளிப்பாடு கிடைச்சிச்சான்னு தெரியல. ஹல்லேலூயா. என்னைக்குமே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளில் என்னைக்குமே அவங்க என்னை நம்ப மாட்டாங்க, எனக்கு இது இல்லை அது இல்லை சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணு அப்படின்னு பைபிள் வசனம் சொல்லியிருக்குது. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கு நாம துடிப்போடு இருக்க வேண்டும். அவங்க நம்ப மாட்டான், அவன் நம்புறான் நம்பல, அந்த கதை நமக்கு வேணாம். Praise the Lord. ஹல்லேலூயா. அவங்க செவி கொடுக்க மாட்டாங்க, அவங்க எப்படி பேசுவாங்க. இன்னைக்கு நாம சில நேரத்துல சில காரியத்துல உருப்பிடாம, சில காரியத்துல ஆசீர்வாதம் இல்லாம, சில காரியத்துல வளர்ச்சி இல்லாம இருக்கிறதுக்கு காரணமே அவனை இவனை பார்த்து தான். அவனை இவனை பார்க்காத, அல்லேலூயா சொல்லுவான். என்ன பண்ணணும்? என்ன பண்ணக்கூடாது? அவனை இவனையும் பார்க்க கூடாது. தேவன் நமக்கு தந்த கிருபைகளை உபயோகப்படுத்தி கொண்டு போய்கொண்டே இருக்கணும். அல்லேலூயா சொல்லுவான். அல்லேலூயா. எத்தனையோ உதாரணங்களை சொல்ல முடியும். ஆரம்ப நாட்கள்ல ஊழியங்கள்ல எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ இவங்க இவங்ககிட்ட யார் மைக்கு கொடுத்தது, இவங்ககிட்ட யார் பாட சொன்னது, இவங்ககிட்ட யார் பிரசங்கம் பண்ண சொன்னது, எத்தனையோ அவமானங்கள். எதையும் பார்க்கக்கூடாது. தேவன் நமக்கு சொன்னாரா? கர்த்தர் தான் நமக்கு சொல்லியிருக்கிறார். ஒரு ஊழியக்காரன் மூலமா கர்த்தர் சில காரியங்களை செய்றாரா? கர்த்தர் தான் சொன்னாரு, நான் கர்த்தருக்காக ஓடுவேன் என்றும் போது அதிலே கர்த்தர் ப்ரமோஷன் ப்ரமோஷன் ப்ரமோஷனை கொடுத்து கர்த்தர் உயர்த்துவதற்கு வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். முதல் கொஞ்சத்தை தான் கர்த்தர் நம்ம இடத்துல கொடுத்து பார்ப்பார். எப்பவுமே சின்ன காரியத்தை கொடுத்து பார்ப்பார். அதுக்கப்புறம் தான் பெரிய காரியங்களை தேவன் கொடுப்பார். அல்லேலூயா. சோ மோசே அன்னைக்கு சாக்கு போக்கு சொல்ல ஆரம்பிச்சார். அவங்க நம்ப மாட்டாங்க, இவங்க செவி கொடுக்க மாட்டாங்கன்னாரு. கோல் யார் கையில போயிடுச்சு? அதனால தான் ஆரோனைய கூப்பிட்டாரு கர்த்தர், இல்லைன்னா கூப்பிட்டுருக்க மாட்டார். ஆரோனை கோவப்பட்டு, தான் உன் சகோதரன் இருக்கிறான் இல்லையா, ஆரோன் இருக்கிறான் இல்லையா, உன் கோத்திரம் தானே, அவன் வருவான், சரி அவனை கூட வச்சுக்கோ, அவன் வச்சு அவன் அவன் மூலமா பேசுற. அன்னைக்கு ஒரு அடுத்த அசிஸ்டன்ட், அடுத்த தரிசனத்தை சரியானபடி இவன் நடத்த வேண்டிய காரியத்தை இன்னொரு ஆள் சுமப்பதற்கு காரணம் இவன் தான், மோசே தான் காரணம். இன்னைக்கு நம்முடைய ஆசீர்வாதங்கள் இன்னொரு இடத்துல போயிருக்குதுன்னா நாம தான் காரணம், வேற யாரும் காரணம் இல்லை. யாரோ பறித்து கொண்டாங்க, எடுத்துக்கொண்டாங்க, அதெல்லாம் இல்லை. நாம நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நாமத்தினால் உபயோகப்படுத்த ஆரம்பிக்க வேண்டும். Praise the Lord. ஹல்லேலூயா. அடுத்தது என்ன சொல்றாரு? யாத்ராக நாலு ஒன்னு நாலு ஒன்னு, அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவி கொடார்கள், கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று ஹல்லேலூயா சொல்லுவார்கள். தரிசனம் ஆனாரா மோசேக்கு? கர்த்தர் தரிசனம் ஆனாரா? அவன் சொன்னா என்ன சொல்லா கட்டின அவன் சொல்லுவானா உனக்கு தரிசனம் ஆகலன்னு. தரிசனம் ஆனது யாருக்கு தெரியும்? மோசேக்கு தெரியும். அதான் உனக்கு நான் தரிசனம் ஆனேனப்பா, நீ நான் தரிசனமான நான் சொல்றதை செய். ஆனா இவர் என்ன சொல்றாரு? அவங்க சொல்லுவாங்க, அவருக்கெல்லாம் தரிசனம் ஆயிடுவாரா? அவங்க சொல்றதெல்லாம் உண்மை ஆயிடுமா? அவங்க சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்குமா? அவங்க சொல்றதெல்லாம் நடந்துருமா? அவங்களுக்கு சொப்பனம் காமிக்கிறாரா, அது உண்மையா இருக்குமா? இப்படி இருக்குமா? அவன் கதை இவன் கதையெல்லாம் நமக்கு வேணாம். தேவன் நமக்கு தரிசனமானார். ஹல்லேலூயா சொல்லுவான். கர்த்தர் நமக்கு தரிசனமானார். கர்த்தர் நமக்கு தரிசனமாகி தேவன் நம்மோடு கூட ஆண்டவர் இருந்து ஆண்டவர் நம்மை நடத்துகிறார். இன்னைக்கு நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை இன்னொருத்தர் கணக்கு போட்டு சொல்லணும். அவங்க நான் நம்மளை பத்தி சொல்லலாம், நீ ஜெபம் பண்றியா, நீ பைபிள் படிக்கிறியா, நீ இப்படி பண்ற அப்படி பண்ற. அவன் ஆவிக்குரிய வாழ்க்கை நீயும் தேவனும் இருப்பதுதான் உங்களுக்கும் தேவனுக்கும் மட்டும்தான் தெரியும்.
அல்லேலூயா சொல்லுவான். நாம் எவ்வளோ நேரம் ஜெபம் பண்றோம், எவ்வளோ நேரம் கர்த்தரிடத்துல பேசுறோம், கர்த்தருக்கு நமக்கு என்ன உறவு, என்ன ஐக்கியம், எப்படி இருக்குதுன்னு சொல்லி நமக்கும் தேவனுக்கும் தெரியும். மற்றவங்க சொல்றாங்கன்றதுனால நாம சோர்ந்து போகக்கூடாது. தேவன் அவர் சொல்றாரு, எனக்கு தரிசனம் ஆகலன்னு சொல்லுவாங்க அப்படின்றார். இப்படிப்பட்ட சாக்கு போக்குகளால தான் ஆரோன் வந்தார், முளைச்சார். இன்னைக்கு நாம சொல்லக்கூடாது. நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை தேவனோடு இருக்குது. மற்றவங்க என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. ஆமென், அல்லேலூயா. மூணாவது மூணாவது நாலாவது நாலாம் அதிகாரம் அடுத்தது என்ன சொல்றார் மோசே? பத்தாம் வசனம். அப்போது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியானோடு பேசினதற்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன். அல்லேலூயா. இது உண்மையா? அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் படிங்க. உண்மையா இல்லையான்னு அங்க இருக்குது. அப்போஸ்தலர் ஏழு இருபத்தி ரெண்டு. அப்போஸ்தலர் ஏழு இருபத்தி ரெண்டு. மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களையும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான். அப்ப அது உண்மையா, இது உண்மையா? எது உண்மை? அப்போஸ்தலர்ல எழுதும்போது ஆவியானவர் எழுதுறாரு, மோசே சகல சாஸ்திரங்களை சாஸ்திரங்களை கற்பிக்கப்பட்டாராம். எங்க கற்பிக்க எங்க கத்து கொடுத்தாங்க? வனாந்திரத்துல இல்ல, பார்வோன் அரண்மனையில. அல்லேலூயா. ஆனா இவரு இவர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்ப சொல்றாருன்னா, பார்வோன் அரண்மனையில நாற்பது வருஷம், வனாந்திரத்துல நாற்பது வருஷம், மோசேக்கு எண்பது வயசு, எண்பது வயசா எண்பத்தோரு வயசா? மோசேக்கு எண்பத்தோரு வயது, எண்பது வயசு இருக்கும் போது சொல்றாரு, நாற்பது வருஷம் கழிச்சு சொல்றாரு எனக்கு பேச்சு வராதுன்னு. ஆனா வேதம் சொல்லுது, எல்லாம் கற்பிக்கப்பட்டு மோசே வாக்கு வல்லவனா இருந்தான். அல்லேலூயா. கவனிங்க, இன்னைக்கு நாம சாக்கு போக்கு சொல்றோம். நான் பிரசங்கம் பண்ணா யார் கேட்பாங்க? அல்லேலூயா. நான் பாஸ்டர் மாதிரி பிரசங்கம் பண்ண முடியாது. அவர் பிரசங்கம் பண்ணா நல்லா இருக்குதுன்னுவாங்க, நான் பிரசங்கம் பண்ணா நல்லா இல்லைன்னுவாங்க. முதல்ல நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அல்லேலூயா. வாக்கு வல்லவன் அல்ல, எனக்கு பிரசங்கம் பண்ண தெரியாது, பாட்டு பாட தெரியாது, நீ நான் பி சுசீலாவா நீ? அல்லேலூயா சொல்லுவாங்க. அல்லேலூயா. பி சுசீலா மாதிரி பாடுறதுக்காக கூப்பிட்டாரு. இருக்கிற குரல்ல பாடு, கர்த்தர் அதை அங்கீகரிப்பார். அல்லேலூயா சொல்லுவான். வாக்கு வல்லவன் அல்ல, பிரசங்கம் பண்ண தெரியாது, கீபோர்டு வாசிக்க தெரியாது, இது தெரியாது, ஆராதனை நடத்த தெரியாது, ஜெபம் முதல் உனக்கு என்ன தெரியுமோ அதை பண்ணு, அதை செய். வாக்கு வல்லவன் அல்ல, இவர் எஸ்கேப் ஆகணும், அதான் அவருக்கு காரியம். மோசேக்கு காரியம் என்ன? அங்கிருந்து எஸ்கேப் ஆகணும்.
அதனால சொல்றாரு, நான் எனக்கு திக்குவாய், பேச்சு வராது, சரியான ப்ரொனவுன்சியேஷன் வராது, எனக்கு இந்த வார்த்தை வராது, இந்த இது வராது, அது வராது. எது வரலன்னா பரவாயில்ல. ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா. கர்த்தர் சமூகத்தில் நின்னா அதெல்லாம் தானா வரும். கர்த்தர் எல்லாம் நடத்துவார், கிருபைகளை தருவார். நான் இவ்வளோ பிரசங்கம் பண்ணனே, இதை பைபிளை விட்டுட்டு இங்கேருந்து இறங்கி அப்படி வெளியே வந்துட்டேன்னா, நீங்க பைபிள் இருந்து என்னை கேள்வி கேட்டீங்கன்னா திக்கு முக்கா தள்ளாடுவேன், அல்லாடுவேன். அல்லேலூயா சொல்லுவான். பதில் சொல்ல முடியாது. நிறைய காரியங்களுக்கு பதில் தெரியாது, தெரி சொல்லுவேன். ஆனா இந்த சில நுணுக்கங்கள், சில முக்கியமான காரியங்கள்லாம் கேட்கும் போது அந்த இது அதெல்லாம் தெரியாது. தேவ சமூகத்தில் நிற்கும் போது வேத வசனங்கள் தானா கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார். நாம சொல்லக்கூடாது எனக்கு தெரியாது, எனக்கு இது தெரியாது, வாக்கு வல்லவன் அல்ல, எனக்கு திறமை இல்லை, டேலண்ட் இல்லை, எனக்கு இது இல்லை, அது இல்லை, எதுவும் சொல்லக்கூடாது. கர்த்தருக்காக செயல்பட வேண்டும் என்கிற வாஞ்சை மட்டும் போதும். கர்த்தருக்காக ஊழியம் செய்ய வேண்டும் என்கிற தாகம் மட்டும் போதும். கர்த்தருக்காக நான் ஏதோ ஒரு காரியத்தை செய்யணுன்ற ஒரு உங்களுக்குள்ள வைராக்கியம் மட்டும் போதும். கர்த்தர் பயன்படுத்துவார். எவ்வளவு நாளைக்கு சொல்லி நிற்பேன், என்ன நான் வாக்கு வல்லவன் அல்ல, எனக்கு பாட்டு தெரியாது, இது எந்த கர்த்தர் காரியத்துல மட்டும் நிற்க கூடாது. எதுவும் சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. உன் மேல இருக்கிற அபிஷேகத்தை கர்த்தர் வேற ஒருத்தனுக்கு கொடுத்துருவார், கொடுத்துருவார். இன்னைக்கு ஆண்டவர் எச்சரிக்கிறார், உன் மேல ஒரு கிருபையை வச்சிருக்கிறேன், உன் மேல ஒரு அபிஷேகத்தை வச்சிருக்கிறேன், உன் மேல என்னுடைய காரியத்தை வச்சிருக்கிறேன், உன்னை கொண்டு நான் அநேக காரியங்களை செய்ய வேண்டும் என்று பெரிய திட்டம் வச்சிருக்கிறேன். அதை நீயே ஸ்பாயில் பண்ணிக்காத. எனக்கு ஒப்பு கொடுத்து நான் ஆண்டவரை இருக்கிறேன், நான் செய்யறேன், நான் என்னால முடிஞ்சதை நான் செய்வேன்ப்பா அப்படின்னு சொல்லி நீ நிக்க வேண்டிய இடத்துல நின்னுனா ஒருபோதும் இன்னொரு ஆரோன் எழும்புவதற்கான வாய்ப்பு இல்லை. நீயே உன்னையே கர்த்தர் பயன்படுத்துவதற்கு வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். அப்பனா வேற யாரும் பிரேயரால எழும்பக்கூடாதா? இல்ல, எல்லாருமே மோசையா எழும்பணும், யாரும் ஆரோனா எழும்பக்கூடாதுன்றதுதான் செய்தி. ஹல்லேலூயா. எல்லாரும் மோசையா எழும்பணும். நம்முடைய காரியங்களை சாக்கு போக்கு சொல்லக்கூடாது, கர்த்தருக்காக எழும்ப வேண்டும். கடைசியா அவர் அவர் என்ன சொல்றாரு, மோசே என்ன சொல்றாரு அடுத்தது? யாத்திராகமம் நாலு பதிமூணு. அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் அனுப்ப சித்தமாய் இருக்கிற யாரையாகிலும் அனுப்பும். இத முடிஞ்சிச்சு. ஆண்டவர் சொல்றாரு, சொல்றா மோசே சொல்றாரு, யாருன்னா அனுப்பிடுங்க. முஷ்டார் கதையை யாருன்னா அனுப்புங்க, என்ன அனுப்பாதீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னைக்குமே உன்னை தேடி வருகிற வாய்ப்பை நீ வேற ஒருத்தருக்கு கொடுப்பதற்கு ஒரு நாள் நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லக்கூடாது. ஹல்லேலூயா. தேவனுடைய செலெக்ஷன் மோசேயின் மேல இருக்குது. நமக்கு ஒரு ஆரம்ப ஜெபம் பண்றதுக்கு நமக்கு ஆண்டவர் ஒரு வாய்ப்பை கொடுத்தா கூட நீ ஆண்டவர் உன்னை செலக்ட் பண்ணிருக்கிறார்னு அர்த்தம். ஹல்லேலூயா. இங்க சகோதரிங்க பெருக்கிறாங்க, துடைக்கிறாங்க, செலக்ட் பண்ணிருக்கிறார்.
இங்க வந்து கீபோர்டு அரேஞ்ச் பண்றாங்க, செலக்ட் பண்ணியிருக்கிறார். எனக்காக ஊழியத்துக்காக வந்து சில உதவிகளை கார் ஓட்டுறாங்க, கூட வராங்க, செலக்ட் பண்ணியிருக்கிறார். தேவன் செலக்ட் பண்ணாம எந்த ஒரு காரியத்தையும் நமக்கு ஊழியக்காரர்கள் மூலமாக சொல்லப்படுவதில்லை. கர்த்தர் செலக்ட் பண்ணதுனாலதான் கர்த்தர் ஊழியக்காரர்கள் மூலமா பேசுறாரு. அதை வந்து நாம வேணான்னு சொல்லக்கூடாது. ஹல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா. சோ தேவனுடைய ஊழியங்களை நிறைவேற்றுவதற்கு, கர்த்தருடைய காரியங்களை நிறைவேற்றுவதற்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதம், பொறுப்புகள், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தாலந்துகள், தேவன் நமக்கு தந்த குடும்பம், வேலை ஸ்தலத்தின் ப்ரமோஷன், எதையுமே வேணான்னு சொல்லாதீங்க. எந்த ஒரு ஆசீர்வாதமோ தேவன் கொடுத்தாப்பா நீங்க இதை பார்த்துக்கிறீங்களா, வேலை ஸ்தலத்துல கேட்பாங்க, நீங்க இதை செய்றீங்களா, வேணான்னு சொல்லக்கூடாது. தேவன் உங்களை நியமித்ததுனாலதான், உங்களை மீறி என்னால கர்த்தர் உங்களை நியமித்ததுனால தான் உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்க என்ன நினைப்பீங்க, அதையும் செய்யணும், இதையும் செய்யணும், இப்படி செய்யணும், அப்படி செய்யணும், அதெல்லாம் நம்மளுக்கு டென்ஷன், அதெல்லாம் நம்மளால செய்ய முடியாது, அதெல்லாம் நம்ம போய் தலையிட்டோம்னா நமக்கு பிரச்சனை, இப்படிலாம் சொல்லக்கூடாது. கர்த்தர் நமக்கு என்ன தருகிறாரோ அதை செய்ய நம்மை அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் கிருபைகளை தந்து வழிநடத்துவதற்கு வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இன்னொரு ஆரோன் எழும்புவதற்கு நம்முடைய வாழ்க்கையில இன்னொரு ஆரோன் எழும்புவதற்கு இடம் கொடுக்க கூடாது. அந்த ஆரோன் தான் எழும்பி மோசேக்கு என்ன சம்பவித்ததோ, எங்களுக்கு முன் போகிற தெய்வத்தை நீங்க காமின்னு சொல்லி ஆரோனிடத்துல வந்த போது கண்ணுக்குட்டியை செய்து விக்கிரகாராதனையை அவர் செய்தார். ஜனங்களை நிர்வாணமாக்கினார். ஜனங்களுக்கு விரோதமாக ஆண்டவர் தேவ ஜனத்துக்கு விரோதமாக அநேக காரியங்களை செய்துட்டார் செய்துட்டார் அவசரப்பட்டு. இதெல்லாம் அன்னைக்கு நடந்திருக்க கூடாது. மோசே அன்னைக்கு மோசையா நின்றிருந்தா, தேவன் கொடுத்த கோலை கையில பிடித்து கொண்டு நின்றிருந்தால் அநேக காரியங்கள் நடந்திருக்காது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கை கூட சில காரியங்கள், அசம்பாவிதங்கள், நடக்கக்கூடாத காரியங்கள் நடந்திருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், உன் கையில மறுபடியும் கோலை கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. உன் கையில மறுபடியும் கோலை கொடுக்கிறேன். உன் கையில மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்கிறேன். உன் கையில மறுபடியும் அபிஷேகத்தை கொடுக்கிறேன். உன் கையில மறுபடியும் அந்த ஊழியத்தை கொடுக்கிறேன். உண்மை, பவுல் சொல்றார், என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த கனமான ஊழியத்தை கர்த்தரின் கையில கொடுத்தார். யார் கையில எந்த ஊழியத்தை எந்த காரியங்களை கர்த்தர் தந்தாலும் உங்களை நம்பிதான் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் கரத்துல ஒப்பு கொடுத்து, கர்த்தாவே என்னை அர்ப்பணிக்கிறேன். எல்லாரும் கண்களை மூடி கர்த்தர் சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம், ஒப்பு கொடுப்போம். ஆவியானவரே எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆவியானவரே எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆவியானவரே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், தாழ்த்துகிறோம், தாழ்த்துகிறோம். மோசேயின் கையிலே கொடுத்த கோலை ஒருவேளை ஆரோன் கையில போயிருக்கலாம், ஆனா மறுபடியும் மோசேயின் கைக்கு வந்தது. மோசே அந்த கோலை நீட்டி தான் சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளந்தார். அதுக்கு பிறகு மோசே மோசேயின் கையில அந்த கோல் பறிக்கப்படவில்லை சாகும் வரைக்கும்.
ஆரோன் வேறொரு ஊழியத்தை அழைப்பை கொடுத்து கர்த்தர் ஆசாரிய ஊழியத்தை கொடுத்து பிரித்து விட்டார். இன்றைக்கு தேவ ஜனமே, ஆண்டவருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, எனக்கு தந்த அதிகாரம், ஹல்லேலூயா, எனக்கு தந்த அதிகாரம், எனக்கு தந்த அதிகாரம், ஹல்லேலூயா. நான் ஆண்டவரே உண்மை உத்தமமாய் செயல்பட என்னை ஒப்பு கொடுக்கிறேன்.